ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட்ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சி நேயர்களுக்காக அநேக விதமான பலவிதமான பதிவுகளை எல்லாம் ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்கும். நான் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க நம்ம நெக்ஸ்ட் ஜென்னில். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கும். ஒரே கருத்தை சொல்ல மாட்டோம். பலவிதமான வித்தியாசமான கருத்துக்கள், பலவிதமான விசேஷங்களை பற்றி தலைப்பை கொண்டு பேசுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தேடல்கள் அப்படிங்கிறது அதிகம் வாழ்க்கையில். ஏதாவது நமக்கு தெரியாத விஷயங்கள் அன்றாடம் ஒவ்வொன்றும் நம்ம, நான் சொன்ன மாதிரி டெய்லி பஞ்சாங்கம் சொல்கிறோம். பஞ்சம்னா என்ன? ஐந்து. அங்கம்னா ஐந்து விதமான அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இது ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இந்த அஞ்சு நல்லா இருந்தால் தான் அன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். காலண்டரில் சுபமுகூர்த்த நாள் போட்டான் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து நம்ம பாட்டுக்கு எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவ்வளவு சாத்தியப்படாது, நன்மைகள் தராது. திதி நல்லா இருக்கணும், கிழமை நல்லா இருக்கணும், நட்சத்திரம் நல்லா இருக்கணும், யோகம் நல்லா இருக்கணும், கரணம் நல்லா இருக்கணும். ஐந்துமே ஒரு முக்கியமான ஒரு சுபகாரியங்களுக்கு பார்த்து தான் செய்யணும். இப்படி பஞ்சாங்கம். அப்படி இருக்கும் பொழுது முதல்ல எல்லாம் ஒரு சில ஒரு நல்ல காரியங்கள் பண்ணணும், ஒரு விஷயங்களை பண்ணணும்னா எங்களை மாதிரி ஜோதிடர்களை அல்லது எங்களை மாதிரி சிவாச்சாரியார்களை தேடி, சுவாமி இன்றைக்கி நாங்கள் இது பண்ணலாம் இருக்கோம், அதை பண்ணலான் இருக்கோம், நாள் குறித்து கொடுங்க அப்படின்லாம் கேட்டு வாங்கிட்டு போகின்ற காலம் ஒரு காலம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலண்டர்லேயும் எல்லாமே எல்லோரும் தெரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு கூட தெரியாது, அவங்களே கேட்டுட்டு இன்றைக்கி இந்த நட்சத்திரம் என்ன அவங்களே தேதி பார்த்துக்கிறாங்க, டேட் வச்சுக்கிறாங்க, இன்றைக்கி நல்லா இருக்கா. அதற்கு காரணம் எங்களை மாதிரி ஜோதிடர்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் மற்ற இதில் எல்லாம் அந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தின பலன்கள் இப்படியெல்லாம் என்னைக்கு நல்லா இருக்குது, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்கிறோம்.
அந்த வகையில் இந்த 5 கிரகங்கள் பெயர்ச்சியாகி நமக்கெல்லாம் மாதந்தோறும் நன்மை, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 5 கிரகம் எப்படியும் பயிற்சியாகும். அதில் நமக்கு எப்படி இருக்குது? 9 கிரகங்கள்ல 5 கிரகங்கள் நன்மை எப்படி பயிற்சியாகக்கூடிய ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, 1.5 மாதம் தமிழ் மாதமாக இருக்கட்டும், இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும், கலந்து எப்படியோ ஒன்று பயிற்சி ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம பலவிதமான கஷ்டங்களை பட்டிருந்தோம். இப்போனாச்சும் நமக்கு ஏதாவது விடிவுகாலம் இருக்காங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க உள்ளே போய் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்களை பார்க்கிறோம். டிசம்பர் மாத பலன்கள் எடுத்துட்டால் 11ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதிக்கு வந்திருக்கார். இவ்வளோ நாளாக 10ஆம் இடத்துல இருந்தார். பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான். 10ஆம் இடத்துல குரு இருந்தால் சிவபெருமானே 10ல் குரு வந்து தான் பிச்சை எடுத்தார், எல்லாருக்குமே தெரியும். பஞ்சபாண்டவர்கள் மரணமடைந்தது. இந்த பஞ்சபாண்டவர்கள் மூலமாக கௌரவர்கள் மரணமடைந்தது. துரியோதனன் படை மாண்டதும். அப்போது பலவிதம் 10ல் குரு வந்தால் பலவிதமான இன்னல்கள் துன்பங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஆனால் அதிசாரத்தில் வக்கரகதியாக குரு பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கார். சொல்ல முடியாத நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நேரம். எதிர்பார்த்த காரியங்கள் தடையின்றி நடைபெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். உத்தியோகத்தில், வியாபாரத்தில், தொழிலில் முன்னேற்றம், அடுக்கடுக்காக முன்னேற்றங்கள். நம்ம இருக்கிற வேலை செய்கிறவங்க நம்ம கூட அனுசரித்து போவாங்க. நம்ம கூட இனிமையாக இருந்தவங்க ஃப்ரெண்டாக நடக்கக்கூடிய அமைப்பு தொழில் ரீதியாக. இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது. நம்ம மேலே இருந்து வந்த பிளேம்ஸ், அவமானங்கள், கெட்ட பெயர்கள் விலகும். நீதிமன்றத்தில் இருந்து வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் இவையெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு உண்டாகும். சட்டத்துறை, நீதிமன்றத்துறை, காவல்துறை, இராணுவம், இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, பிரஸ் மீடியா, விளையாட்டு, கேளிக்கைத்துறை, இந்த துறையில் அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறை, ஆலயங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக அபரிமிதமான சிறப்பான ஒரு மாதம்னா இந்த மாதம்தான். சிறப்பாக இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன் சுக்கிரன். உடன் பிறந்தவர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். உயர்கல்வி, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வணிக வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், GST இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய் காவல்துறை, காவல்துறையிலேயும் அதுக்குள்ளே உளவுத்துறை இருக்குது, சிபிசிஐடி இருக்குது, சிஐடி இருக்குது, அமலாக்கத்துறை அப்படிங்கிறாங்க, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி ரகசியமான காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். அதே மாதிரி வருமான வரித்துறை, இன்கம் டேக்ஸ் இதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். செவ்வாய் சூரியன் சேர்க்கை. அரசியல்வாதிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு காரியங்கள் நடக்கணும்னா தங்கு தடை என்று நடைபெறும். அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்துருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அமைப்புகள் ஏற்படும். ஹோப்ஸ் தெரியும். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. கட்டுமான பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொல்லியல் துறை இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. ஆறாம் இடத்துல எப்போவுமே 3, 6, 11 தான் சனியும் ராகுவும் நன்மை செய்வார்கள். இந்த ஆறாம் இடத்துல ஏதோ ஒன்று இருந்தாலே போதும், மிகச்சிறப்பு. உங்களுக்கு ரெண்டுமே இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு சனியும் இருக்குது, ராகுவும் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறதா நடக்கும், நீங்கள் நினைக்கிறதா நடக்கும், நீங்கள் நடக்கிறதா நினைப்பீங்க, என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும். இப்போ மிகச்சிறப்பானது ஒரு முன்னேற்றமான ஒரு மாதம் அப்படின்னு பார்த்தா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்பு கொடுப்பார் ஆண்டவன் பகவான் வந்து, அவரே எடுத்து கொடுத்து செய்ய மாட்டார். அமைப்பை கொடுப்பார், நாம் அதை யூஸ் பண்ணிக்கணும் எப்போவுமே. அப்போ அதை யூஸ் பண்ணிக்க தெரியாதவன் முட்டாள். என்ன ஒரு யோகம் இருந்தாலும் நேரம் இருந்தாலும் நம்ம புத்திசாலியாக இல்லைன்னா, அதை பயன்படுத்திக்கலைன்னா மீண்டும் அந்த அமைப்பு வராது. அதனால் இப்போ நல்ல நேரம் கன்னிராசி நேயர்களுக்கு பொதுவான பலன்களில் 90% நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பச்சை, அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள். மாயவரை, மாயவன் பெருமாள் பேர் மாயவர்னு சொல்லுவாங்க. மாயங்கள் செய்யக்கூடியவர் பெருமாள். அவரை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா இந்த மாதம் மிகச் சிறப்பாக இனிமையாக இருக்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.